ஓகே, இந்த சாரி பார்த்தீங்கன்னா சேம் கேட்லாக் மாடல் தான். ஒரு பியூட்டிஃபுல்லான Cotton saree, நல்ல ரிச் லுக்கான சாரி. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ப்ளவுஸ் வந்து செல்ஃபாக தான் வரும். உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்கேன். ஓகே, அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மஜந்தா கலர், க்ரீன் பார்டர் வருது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லோ கலரில் பார்டர். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா Cotton sarees. இது வந்து எல்லாமே பியூர் காட்டன் மெட்டீரியல். பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான காட்டன் உங்களுக்கு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா சேம் கேட்லாக் மாடல் தான் உங்களுக்கு வரும். க்ரீனில் வருது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ஆரஞ்சில் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த சாரியும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது பார்டர். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நீங்கள் இதுக்கு ஹெவியான ஒரு ஆரி ஒர்க் கான்ட்ராஸ்டாக கூட ப்ளவுஸ் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Thozhi Suji YouTube channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு சாரி வீடியோஸ் தான் பார்க்க போறீங்க. அதாவது என்னிடம் கொஞ்சம் லிமிட்டடாக ஸ்டாக்ல வந்து கொஞ்சம் சாரீஸ் இருக்குது. அதாவது லோ ப்ரைஸ் சாரீஸ் தான். ஸோ நீங்கள் விரும்பினா ஆன்லைனில் வாங்கி கொள்ளலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எங்களுடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் டீட்டெயில் ஃபுல்லாக தெரியும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஒன்லி ஆன்லைன் ஆர்டர் தான். உங்களுக்கு இந்த சாரீஸ் ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு WhatsApp பண்ணி நீங்கள் இந்த சாரீஸை வாங்கி கொள்ளலாம். அதாவது ஒன்லி Bank deposit தான் நீங்கள் பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். Cash on delivery கிடையாது. ஒன்லி ஆன்லைன் நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். ஓகே, இப்போ சாரீஸ் பார்க்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரீஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த சாரீஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கீழே தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த சாரீஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நான் வந்து இந்த சாரீஸ் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்டாக தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் சாரி பார்க்கலாம். இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் பார்டர் வரும். சேம் வந்து இந்த கேட்லாக் மாடல் தான், டபுள் பார்டரில் வருது இந்த சாரி. இதுவும் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஆரஞ்சில் வரும். இந்த மாதிரி வருது சாரி. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக நல்ல ரிச் லுக்காக இருக்குது. ஸோ இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சுக்கு எல்லோவில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கிறேன் ஃபுல்லாக. அதாவது ஆரஞ்சில் வந்து இந்த மாதிரி பார்டர் வச்சு உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடும். பிளைனில் தான் வருது. ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் மாறி கூட ப்ளவுஸ் ஏதாவது போடுறனாலும் போட்டுக்கொள்ளலாம். கொஞ்சம் ரிச்சாக ஆரி ஒர்க் வச்சு கூட நீங்கள் போடலாம். நல்லா ரிச்சாக இருக்கும் சாரி. சிம்பிளாக வெயிட்லெஸ்ஸாக அது கிராண்டாக இந்த மாதிரி சாரி கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த சாரி எடுத்துக்கொள்ளலாம். ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்ச் தான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் ப்ளூவில் வித் க்ரீன் பார்டர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அதே ப்ளூவில் வந்து பார்டரும் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதாவது டபுள் பார்டர். இதுவும் வந்து டபுள் பார்டர் சாரி தான். உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலரில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்கீங்கன்னா. ஸோ இதுவும் ஒரு ரிச்சான சாரி தான். இதுவும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் வெளியிலேருந்து இந்த சாரி எடுக்கிறீங்க ஆன்லைன் அப்படின்னா கொரியர் சார்ஜ் வரும். அது தனியாக கொரியர் சார்ஜ் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் இந்த சாரி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ராயல் ப்ளூவுக்கு உங்களுக்கு வந்து க்ரீன் பார்டர் வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைட் க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp பண்ணுங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான். அதாவது இப்போ நான் காட்டுறதுல சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் வரும். உங்களுக்கு ஒரே மாதிரி வராது. லிமிட்டட் ஸ்டாக் தான், சிங்கிள் பீஸ் தான் வரும். ஸோ காட்டுறதுல ஏதாவது பிடிச்சா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க சாரியை. வேறு பீஸ் கிடையாது, சிங்கிள் பீஸ் தான் வரும். ஓகே, அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மஜந்தா கலர் க்ரீன் பார்டர் வருது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லோ கலர்ல பார்டர் வருது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு WhatsApp பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி இந்த சாரியும் அதில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பேரட் க்ரீனில் வருது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ஆரஞ்சில் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சில் வருது. ஸோ இதுவும் ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது சாரி பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் வந்து த்ரீ பீசஸ் தான் இருக்குது. இந்த சாரி பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூ கலர். நான் வந்து ப்ளூ கலர் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் சேம் தான் வந்து உங்களுக்கு க்ரீனில் வருது. ஸோ இப்போ வந்து இதில் நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு ஃபுல்லாக செக்கில் வர்ற மாதிரி ஒரு டிசைன் இது. அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ரிச்சான ப்ளவுஸ் வரும். ஸோ ராயல் ப்ளூவில் இதுக்கு வந்து கொடுத்துருக்கணும். மற்ற சாரிக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வருது. ஸோ இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த சாரீஸோட ஃபோட்டோஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் போனீங்கன்னா இந்த சாரீஸோட ஃபோட்டோஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். Thozhisuji Facebook page இருக்குது, அதே நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோஸ் எல்லாம் போடுவோம், நீங்கள் அதுலேயும் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி டிக்டாக்லேயும் நீங்கள் வந்து எங்களை ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சாரியும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்ச் தான்.
இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் உங்களுக்கு ஆரி ஒர்க் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கும். ப்ளவுஸில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் டிசைன் ஃபுல்லாக கொடுத்துருக்கு. ஆரி ஒர்க் மாதிரி ஒரு த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இப்போ காட்டுறது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். ஒரு ஒரு பீஸ் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பீசஸ் வரும். ஸோ இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ரி சிம்பிளாக ரிச்சாக இருக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பீஸில் இதுவும் ரெண்டு சாரீஸ் இருக்குது. இது வந்து பிளைனில் வரும். அதில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி வரும், கோடு மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு பிளைனில் வந்து இந்த மாதிரி ஆரி ஒர்க் வந்து வரும். இந்த சாரியும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு WhatsApp பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மெரூன் கலர். நிறைய பேருக்கு இந்த மெரூன் கலர் பிடிக்கும். ஒரு சிம்பிளான ரிச்சான சாரி இதுவும். உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கு ப்ளவுஸ். ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஹெவியான பார்டர் வருது. இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் வரும். ஸோ இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு WhatsApp பண்ணி புக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். சாரீஸ் டக்குன்னு போயிடும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி WhatsApp பண்ணுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது பார்டர். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நீங்கள் இதுக்கு ஹெவியான ஒரு ஆரி ஒர்க் கான்ட்ராஸ்டாக கூட ப்ளவுஸ் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது இந்த சாரீஸ் இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவம் பியூட்டிஃபுல்லான கலர் தான். இதுவும் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபாகவே வந்துடும் ப்ளவுஸ். இதுவும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சிம்பிளான பியூட்டிஃபுல்லான சாரி இதுவும். ஆஃபீஸ் வேர், டெய்லி வேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ். இது வந்து எல்லாமே பியூர் காட்டன் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான காட்டன் உங்களுக்கு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா சேம் கேட்லாக் மாடல் தான் உங்களுக்கு வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃபாக வரும். அண்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக சாரீஸ் வரும். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நீங்கள் ஆஃபீஸ் வேருக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய் இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய் மட்டுமே. ஸோ நீங்கள் இதில் இவ்வளோ தான் இருக்குது, லிமிட்டட் ஸ்டாக் தான். இதில் கலர்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு WhatsApp பண்ணுங்கள். லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான சாரி, காட்டன் சாரி தான், நல்லா திக்கான சாரி. வச்சு காட்டுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் உங்களுக்கு, பியூர் காட்டன் சாரி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும்.
ஸோ நல்ல சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி WhatsApp பண்ணுங்கள். ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய் மட்டுமே. ஸோ இதில் காட்டுற கலர்ஸ் தான், வேறு கலர்ஸ் இல்லை, லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டினதில் பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ், த்ரீ கலர்ஸ் வரும். த்ரீ பீசஸ் தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான காட்டன் மெட்டீரியல். நீங்கள் சாஃப்ட் ஃபீல் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு திக்கான மெட்டீரியல், நல்ல காட்டன் மெட்டீரியல். ஸோ இதுவும் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த சாரி பார்த்தீங்கன்னா சேம் கேட்லாக் மாடல் தான். ஒரு பியூட்டிஃபுல்லான Cotton saree, நல்ல ரிச் லுக்கான சாரி. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ப்ளவுஸ் வந்து செல்ஃபாக தான் வரும். உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்கேன். பியூட்டிஃபுல்லான எல்லோ கலர். ஸோ இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு WhatsApp பண்ணுங்கள். ஓகே, இந்த சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான், லைட் வெயிட்டான சாரி. ஸோ இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபாக வந்துடும். உங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி. இந்த மாதிரி முன் முந்தானி வந்து இந்த மாதிரி வரும். ஸோ ப்ளவுஸ் வந்து செல்ஃபில் வந்துடும். இதுவும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. Cotton sarees இப்போ நான் வந்து காட்டின Cotton sarees எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ காட்டுறதுல ஏதாவது பிடிச்சி டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்பேன். Until then it's bye from Thozhisuji.